நாடகம் அழகாக நடந்து கொண்டிருந்தது. நெருப்பு மேல் நின்ற அபிராமி பட்டர் அன்னையை நினைத்து பரவசத்தில் பாடிக்கொண்டிருந்தார். அனைத்தும் அறிந்த அந்த லோகமாதா ஆனந்தத்தில் திளைத்திருந்தாள். சில பேர் இதை கடவுள் சோதிக்கிறாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் படைச்சவங்களுக்கு தெரியாதா? எதுக்கு சோதிச்சு பார்க்கணும்? குழந்தைகிட்ட உனக்கு சாக்லேட் வேணுமா அம்மா வேணுமான்னு கேட்கறது குழந்தைய சோதிக்கிறதுக்கா? குழந்த எனக்கு அம்மா தான் வேணும்னு சொல்லும் போது அந்த அம்மா படுற சந்தோஷத்துக்கு அளவே இல்லைல்ல. அதே சந்தோஷத்தில் தான் உலகத்தையே படைச்ச அம்மாவும் ஆனந்தத்தில் பார்த்துட்டு இருந்தாங்க.
தாயே அபிராமி அன்னையே, தேனிசை குரலை கொண்ட அழகிய கிளியே, இறை தேடல் இருக்கும் மனதினில் சுடர்விட்டு பாதையை காட்டும் ஒளியே, ஒளியின் மூலமே, அறிவினால் எண்ணி பார்த்தால் பிடிபடாமல் ஒன்றுமில்லாத வெட்ட வெளியாக இருப்பவளே, அதே வெட்ட வெளியாகிய ஆகாயமாகவும் அதனுள் அடங்கும் பஞ்ச பூதங்களாகவும் விளங்கும் அம்மையே, எளியவனான என் அறிவுக்கும் என் அளவாய் நீ நின்றது அதிசயமே, நின் கருணையே. அதிசயமான என் அம்மே, தூய்மையானவர்கள், ஞானத்தில் சிறந்தவர்கள் எல்லாம் துதி செய்யும் என் சுந்தரவல்லியே, உன் துணையான சிவபெருமானோ ரதியின் பதியான மன்மதன் கண்ட வெற்றிகளையெல்லாம் தோல்வியுற செய்தவர். அப்படி இருக்க அவரின் மதியினிலேயே நீர் போல குழையச் செய்து அன்பினால் வெற்றி கொண்டு அவருடைய இடது பாகத்தையே கவர்ந்து கொண்டவளே அபிராமி அன்னையே, உன்னால் கவர்ந்து கொண்ட இடபாகத்தை கொண்ட இறைவனும் தாங்களும் மகிழ்ந்திருக்கும் செம்மையான திருமண கோலத்துடன் என் சிந்தையுள்ளே இருக்கும் அசுத்தங்களையெல்லாம் தீர்த்து என்னை அடிமை கொண்ட ஒரு பாதங்களுடன் வந்து என் உயிர் பறிக்க காலன் வரும் வேளையில் தோன்றி அருள் புரிய வேண்டும் தாயே. தங்களை நான் காண வேண்டும் தாயே. தாயே, நான் வேண்டியவுடன் வான்வெளியில் நின்ற உனது திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சமும் அடைந்த ஆனந்த வெள்ளம் கரையின்றி பெருகி பாய்கிறது. அந்த பேரின்பத்தினால் என் கருத்திலும் தெளிந்த ஞானம் திகழ்கிறது. உனது கருணையே கருணை. எனது உடலில் ஒளிபுகும் வாயில்கள் ஒன்பதிலும் உனது கருணையே மேவி உறைகிறது.
அபிராமி அன்னையே, நீ உறைகின்ற திருக்கோயிலில் உன்னை தேடுபவர் ஒரு பக்கம், புனித நான்மறையின் அடியிலும் முடியிலும் உன்னை தேடுபவர் மற்றொரு பக்கம். நீ எங்குதான் இருக்கின்றாய் தாயே? அமுதமாக ஒளியை வீசும் நிலவிலா, தாமரை மலரிலா, இந்த நெஞ்சத்திலா, அல்லது மறைகின்ற பாற்கடலிலா? அனைத்திலும் பூரணமாயிருக்கும் எங்கள் மங்கள ரூபிணியே.